ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய ஆவினாலே நான் உங்களுக்கு கொடுக்கிற தேவ செய்தி உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில கூட தொடர்ந்து உங்களோடு கூட பேசுகிற ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தின் மகத்துவம் என்ன, ஜெபம் செய்வதனால் நமக்கு கிடைக்கிற பலன் என்ன, ஜெபம் செய்யாமல் போனால் நமக்கு வருகிற இழப்புகள் என்ன, ஜெபத்தினால் தேவன் நம்மோடு கூட இடைப்படுவது எவ்வளவு காரியம் என்பதை சொல்லி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். மொத்தம் நான்கு ஜெப குறிப்புகள் கொடுத்திருக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் ஐந்தாவது ஜெப குறிப்பாக ஐந்தாவது ஜெப முக்கியத்துவத்தை என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஜெபத்துக்கு சோர்வு கொடுக்கவே கூடாது. இன்னைக்கு அநேகருக்கு பார்த்தீங்கன்னா ஜெப சோர்வுகள் இருக்குது. அதற்காகவே ஆண்டவர் இந்த நாளில இந்த ஜெபத்தினுடைய சோர்வு எடுத்து போடணும்னு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற சகோதரனே சகோதரியே. சிலர் பார்த்தீங்கன்னா இடையிடாம வேலை செய்வாங்க, அதில் ஒரு பலன் அவங்களுக்கு இருக்கும். சிலருக்கு இடைவிடாம பயணம் செய்வாங்க, அதில் ஒரு பலன் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடைவிடாம தூங்கிட்டு இருப்பாங்க, அதில் அவங்களுக்கு ஒரு பலன் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா இடைவிடாம சாப்பிடுவாங்க, அதில் ஒரு அவங்களுக்கு பலன் இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இவைகளினாலே உங்களுக்கு ஒரு நன்மையும் ஏற்படாது சகோதரனே சகோதரியே. ஆனால் நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுவீங்கன்னா அந்த ஜெபம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். முதலாவது ஏன் ஜெபத்துல நமக்கு சோர்வு வருது தெரியுங்களா? நம்முடைய எண்ணம் சிந்தனை எப்படிப்பட்டிருக்குதுன்னா, ஒரு ஜெபம் பண்ணதுமே நாம உடனடியாக அதுக்கு பதில் வந்துடணும். அப்படி வரலையானா அடுத்த முறை ஜெபம் பண்றதை ரொம்ப யோசிக்க வேண்டியது போல இருக்கும். சில வேளையில ஆண்டவர் நமக்கு கேட்ட உடனே பதில் கொடுப்பார். சில வேளையில ஆண்டவர் காலதாமதம் செய்வார். சில வேளையில அந்த தேவனுடைய சித்தம் வர வரைக்கும் தேவன் நமக்கு அந்த ஜெபத்துல பதில் கொடுக்காத இருப்பாங்க. இதெல்லாம் அறியாத நாம என்ன பண்ணோம் தெரியுமா? ஜெபம் பண்ணி நமக்கு நன்மை நடக்கலைன்னா உடனே ஒரு சோர்வுகளை கொடுப்போம். சோர்வு வந்துடும் சகோதரனே சகோதரியே. கர்த்தருடைய நாமத்துக்கு கொடா கொடி ஸ்தோத்திரங்களை நான் ஏறெடுக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஜெபத்தில் சோர்ந்து போகாதபடிக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஓமையை வைத்திருக்கிறார்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபம் பண்ணும்படி தேவன் நமக்கு ஒரு ஓமையை வைத்தாராம். அது எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்க லூக்கா பதினெட்டு ரெண்டு சொல்லுது, அந்த ஊரில் ஒரு நியாயாதிபதி இருந்தாராம். அந்த நியாயாதிபதி இடத்துல அவருடைய குணம், அவருடைய சுபாவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனை மதிக்காதவன். ரெண்டாவது, அவன் தேவ பயம் இல்லாத ஒரு மனுஷன். அந்த இடத்துல நியாயம் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஊரில் இருக்கிற ஒரு விதவை அந்த நியாயாதிபதி இடத்துல போய், எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற இந்த காரியத்துல நீங்க தான் எனக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதர இடத்துல போய் சொல்றாங்களாம். ஆனா அந்த சகோதரருடைய குணம் என்ன பார்த்தீங்களா? அவர் கடவுள் பயம் இல்லாதவர், ரெண்டாவது மனுஷனை மதிக்காதவர். இன்னைக்கு எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா மனுஷனை மதிக்கவே மாட்டான். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தேவ பயம் இல்லாத மனுஷன் மனுஷனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட இடத்துல அந்த மனுஷனுடைய வார்த்தையை பாருங்க. இவள் அடிக்கடி வந்து என்னை அலட்டாதபடிக்கு இவளுக்கு ஒரு நியாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிமித்தம் அவங்களுக்கு ஒரு நியாயத்தை செய்வாராம். கர்த்தருடைய வேத வார்த்தை சொல்கிறது லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டு ஏழுல, அந்தபடியே தம்மை நோக்கி கூப்பிடுகிற அவருடைய விஷயத்துல இரவும் பகலும் வேண்டிக் கொள்ளுடைய விஷயத்துல அவர் நீடிய பொறுமையோடு பதில் கொடுப்பாராம். இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ எந்த காரியத்தை நீ ஆண்டவரிடத்துல கேட்கிறாயோ அந்த காரியத்தை நீ மன உறுதியாயிரு. கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ள தேவன். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கை பாருங்கள். கர்த்தரிடத்துல நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். ஒண்ணு கேட்டு கிடைக்கலையானா சரி கிடைக்கல விடு, இன்னொன்னு கேட்கலாம் அப்படின்னு இல்லை சகோதரனே சகோதரியே. தேவனிடத்துல பதில் வர வரைக்கும் நீங்க கேட்ட காரியங்களுக்கு நீங்க பொறுமையோடு காத்திருங்க, ஜெபத்துல காத்திருங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுப்பார். சங்கீதம் நாற்பது ஒன்று என்ற வசனத்தை பாருங்கள். நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அப்ப ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு செவி சாய்ப்பார் சகோதரனே சகோதரியே. ஆனால் அதுக்குள்ள பிசாசு என்ன செய்யறான் தெரியுமா? நமக்கு ஒரு சோர்வுகளை கொடுக்கிறான். இந்த ஜெப சோர்வுக்கு அநேக மனுஷனை பிசாசு தெரிந்து கொள்வான். நம்முடைய அப்பா அம்மாவே சொல்லுவாங்க, என்னடா எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணினே இருக்கிற, ஆண்டவர் அற்புதம் செய்வார் தான், கடவுள் உனக்கு ஆசீர்வதிப்பார் தான், அதே நேரத்தில் நீயும் போய் ஏதாவது செய்யணும், அதனால ஜெபம் பண்றதை விட்டுட்டு போய் வேற வேலை எதுனா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க சகோதரனே சகோதரியே. நம்முடைய ஜெபத்துக்கு உற்சாகப்படுத்துவதுக்கோ அல்லது நம்முடைய ஜெபத்துக்கு ஆர்வம் கொடுப்பதுக்கோ மனுஷர்களை நீங்க தேடி பார்த்தாலும் வரமாட்டாங்க. ஆனா அதுக்கு பதில் நீங்க ஜெபம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு நூற்று கணக்கில் ஆயிரம் கணக்கில் வந்து உங்களுக்கு ஜப ஜபத்தடையை ஏற்படுத்துவாங்க சகோதரனே சகோதரியே. சிலர் சொல்லுவாங்க, ஜபம் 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 பண்ணிங்கிற, என்ன நடந்துச்சு, என்ன கிடைச்சது, என்ன வாரிக்கிட்டேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி சொல்றாங்க தெரியுமா? நீ ஜபம் பண்ணக்கூடாது. என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஜபம் பண்ணுவது மனுஷனுக்கு விரோதமா இல்லை, பிசாசுக்கு விரோதமா நீங்க அதை செய்றீங்க. அப்ப பிசாசு இந்த ஜபத்தினால நீ கடவுளிடத்துல நன்மை பெற்றுக்கொள்வை என்று சொல்லி அறிந்து இதனாலதான் உங்களுக்கு ஜப சோறுகளை அவன் கொண்டு வந்து போடுறான் சகோதரனே சகோதரியே. அதனால நாம் இந்த ஜபம் சோறு வராதபடிக்கு நாம எச்சரிக்கையா இருப்பது நமக்கு ரொம்ப நல்லது. வேதத்தை பாருங்கள். இப்படிதான் யோபு சோதிக்கப்பட்டிருக்கிற நேரத்துல யோபுனுடைய ஜபத்தை குறைக்கும்படி தன்னுடைய சிநேகிதர்கள் கடந்து வந்தாங்களாம். யோபு புஸ்தகம் பதினஞ்சு நாலை பாருங்கள். தேவ பக்தியை வீண் என்று சொல்லி உன் ஜபதானத்தை குறைய பண்ணுவாங்களாம். தேவ பக்தி வீண் என்று சொல்லி ஜபதானத்தை குறைக்க பண்ணுவாங்களாம். இவ்வளோ நேரம் ஜபம் பண்ணி நிற்கிற, எப்ப பார்த்தாலும் ஜபம் பண்ணினே இருக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது இதே வார்த்தைகளை உங்களுக்கு உங்களோட உடன்பிறப்போ அல்லது அயல் வீட்டாரோ உன் தாய் தகப்பன் கூட சொல்லியிருப்பாங்க. சகோதரனே சகோதரியே, என்னால் கர்த்தருடைய ஆவினால நிறைவாய் சொல்ல முடியும் சகோதரனே சகோதரியே. அது மாத்திரம் இல்லை, யோபு சரித்திரம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? சர்வ வல்லவர் உனக்கு செவி கொடுக்க அவர் யார்? சர்வ வல்லவர் உனக்கு செவி கொடுக்க அவர் யார் அப்படின்னு சொல்லி உன் ஜபதானம் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லுவாங்களாம். நீ ஜபம் பண்ணதுனால ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, ஐயா நான் ஜபம் பண்ணுவதை பார்த்துட்டு என்னுடைய வீட்டில் இருக்கிற என்னுடைய மாமியார் அத்தை, நீ ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி தான் அந்த வீடு விளங்காதையே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கய்யா. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்போ நான் சொன்னேன், சகோதரி உன் ஜபம் ஆண்டவருக்கு பிரியமா இருக்குது, உன் ஜபம் பிசாசுக்கு எதிரியா இருக்குது, அதனாலதான் உன்னுடைய மாமியார் மூலமா இதை தடை செய்ய பார்க்கறாங்க. நீ அதை குறித்து கவலைப்படாத, நீ தொடர்ந்து ஜெபம் பண்ணு, நீ ஜபத்துல சோறு கொடுக்காத அப்படின்னு சொன்னேன். என் சகோதரனே சகோதரியே, ஜபத்தினால தரித்திரம் போகும், ஜபத்தினால நம்மளோட வீடு ஆசீர்வதிக்கப்படும், ஜபத்தினால நமக்கு உயர்வு கிடைக்கும், ஜபத்தினால கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாம் சமாதானமா இருப்பாங்க. இப்படி ஜபத்தினால வீட்டுக்கு ஆசீர்வாதம் இருக்குதே தவிர எந்த குறையும் வராது. கடந்த நாள்ல செய்தி கொடுக்கும் போதே சொன்னேன், ஜபம் இல்லாத ஒரு வீடு மேல் கூரை இல்லாத ஒரு வீடு. என் சகோதரனே சகோதரியே, ஜபத்தோடு இருக்கும் ஒரு வீடு இருக்குன்னா சங்கீத புஸ்தகம் நூத்தி பதினெட்டு பதினஞ்சு என்ற வசனத்தை பாருங்கள். நீதிமானுடைய கூடாரத்திலே ரெட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கும். அந்த வீட்டுல சண்டை சத்தம் கேட்காது, புலம்பல் சத்தம் கேட்காது, அழுகை சத்தம் கேட்காது. எப்பவுமே ஒரு குதூகலம், சந்தோஷம், சமாதானம் அப்படிதான் இருக்கும். என் சகோதரனே சகோதரியே, ஆண்டவருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால நீங்க இந்த ஜெபத்துக்கு தடையா இருக்கிற எந்த காரியமும் நீங்க அதை எடுத்து போடுங்க. உங்க ஜெபம் தொடர்ந்து இருக்கட்டும். கர்த்தருடைய தேவ மனுஷனாய் சொல்கிறேன், ஜெபம் உங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக தான் கர்த்தர் இந்த jebamplus டிவியில இந்த ஜெபத்தை குறித்து உங்களுக்கு சொல்லும்படி வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, அது மாத்திரம் இல்லை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும் தெரியுமா சகோதரனே சகோதரியே? நம்முடைய ஜெபம் ஒரு ராக்கெட்டை போல இருக்கணும். ராக்கெட்டை மேலே வச்சு கொளுத்த மாட்டாங்க, கீழே வச்சு தான் கொளுத்துவாங்க. ஆனா நீங்க அந்த திரியில, அந்த ராக்கெட்டுடைய திரியில இந்த நீங்க தீயை பத்த வச்சுதும் கீழே பார்க்கக்கூடாது, மேலே தான் பார்க்கணும். அது போல நம்முடைய ஜெபம் தேவ சமூகத்துல அப்படி உயர்ந்து போக சகோதரனே சகோதரியே. வேதத்தை பாருங்கள், வெளிப்படுத்தின சுவிசேஷம் அஞ்சு எட்டு சொல்கிறது, பரிசுத்தவானுடைய ஜெபம் நீதிமானுடைய ஜெபம் தூப வர்க்கமாய் மேலே போகுமாய்யா. சகோதரனே சகோதரியே, உன் ஜெபம் கீழேயே முடிஞ்சு போறது இல்ல, தேவ சமூகத்துல போவோம். நம்முடைய ஜெபம் மேலே போவாததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரியத்தையும் கூட நான் இந்த வேளையில உங்களுக்கு சொல்றேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், அங்கே வான மண்டல பொல்லாத ஆவிகளுடைய சேனைகள் இருக்குதான். அப்போ சில குறைபாடோடு கூட நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்முடைய ஜெபம் அந்த வான மண்டலத்துல இருக்கிற பொல்லாத ஆவிங்க அதை தடை செய்வதற்கு அதுக்கு அதிகாரம் கிடைக்கும். அதனாலதான் நம்முடைய ஜெபம் நமக்கு என்ன பண்ணுதுன்னா பதில் கிடைக்காம இருக்குது. அதுல நமக்கு ஒரு சோறு வருது, ஐயோ நம்ம ஜெபம் பண்ணியும் இது நடக்கலையே, இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க சகோதரனே சகோதரியே, அதனாலதான் சொல்றேன், நம்முடைய ஜெபம் ஒரு ராக்கெட்டை போல இருக்கணும். அப்படி கொளுத்துனதும் உயர்ந்து போகும், மேலே போகும். என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, பரலோகத்தில் இருக்கிற தேவன் நம் ஜெபத்தை கேட்பதுதான் அவருடைய வேலை. சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டை பாருங்கள், ஜெபத்தை கேட்பவரே மாம்சமான யாவரும் இடத்துல வருவாங்களாம். அவர் எங்க இருக்கிறாரு? பரலோகத்துல இருக்கிறார். வேதத்தை பாருங்கள், வேதம் சொல்கிறது, சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினைந்து மூன்று, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமானவர்களை அவர் செய்கிறார். பரலோகத்தில் இருக்கிற தேவன் பூமியில் இருக்கிற உன்னுடைய ஜெபத்தை என்னுடைய ஜெபத்தை கேட்க ஆயத்தமா இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கின்படி, கர்த்தரிடத்துல நான் ஒன்றை கேட்டேன், அதே நாடுவேன். திரும்ப திரும்ப போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நான் இதை கேட்டுட்டு இருக்கிறேன்ப்பா. ஒண்ணு பாருங்க என் சகோதரனே சகோதரியே, நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும் ஒரு காரியத்தை சொல்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நாள் கணக்காய், வார கணக்காய், மாத கணக்காய், வருட கணக்காய். இந்த நாள் தான், இந்த நாலு இந்த நாலு விதமாக தான் நம்முடைய ஜெபம் இருக்கும். சிலர் நாள் கணக்கில் ஜெபிப்பாங்க, சிலர் மாத கணக்கில் ஜெபிப்பாங்க, சிலர் வருஷ கணக்கில் ஜெபிப்பாங்க. அப்பா பாத்துல போகும்போது நீங்க சொல்லுங்க, அப்பா இந்த காரியத்துக்காக, இந்த தேவைக்காக, இந்த குறைக்காக அப்பா வாரம் நாள் கணக்கா ஜெபிக்கிறம்பா, வாரம் கணக்கா ஜெபிக்கிறம்பா, மாத கணக்கா ஜெபிக்கிறம்பா, வருஷ கணக்கா ஜெபம் பண்றம்பா, எனக்கு கொஞ்சம் இறக்க செய்யுங்க.
அல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்பா கிட்ட போய் நீ இப்படி சொல்லி பாரேன், உனக்கு மேல அவர் கணக்கு வச்சிருப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, என்னிடத்துல நூற்றுக்கணக்கான விண்ணப்பங்கள் இருக்குது. அந்த விண்ணப்பங்கள் அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம் இப்படி அந்த ஜப குறிப்பு இருக்குது. அந்த ஜப குறிப்புல பேரு, அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய தேவை, அதோடு கூட அவங்க எந்த நாளில் என்ன என்னிடத்துல அடியான் இடத்துல ஜப குறிப்பு கொடுக்குறாங்களோ அந்த நாளில் நான் அந்த தேதியை குறித்து வச்சிருவேன். சகோதரனே, என் அப்பன் இயேசு எனக்கு செய்கிற அற்புதம் என்ன தெரியுமா? நாள் கணக்கில் பதில் கொடுத்திருக்கிறார், வார கணக்கில் பதில் கொடுத்திருக்கிறார், மாத கணக்கில் பதில் கொடுத்திருக்கிறார், வருஷ கணக்கில் பதில் கொடுத்திருக்கிறார். சகோதரனே சகோதரியே, தேவனுடைய ஊழியக்காரனாய் இந்த ஜெபம் என்கிற பாரத்தோடு நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறேன் சகோதரனே சகோதரியே. அதனால நீங்க சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நான் இப்போதும் கூட உங்களுக்காக ஜெபம் செய்கிறேன். என்னோடு கூட இணைந்திருங்கள். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு தெய்வமே, நீர் ஆசீர்வதித்த இந்த நல்ல வேலைக்காக நன்றி அப்பா. இதோ இந்த ஜெபம் டிவி மூலமாய் இந்த ஜெபத்தை குறித்து இதோ கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் வைத்த இந்த பாரத்தை இப்போதும் ஜனங்கள் மத்தியில செய்தியாய் கொடுக்கிறேன் சாமி. ஆண்டவரே, லூக்கா பதினெட்டு ஏழின்படி அந்தபடியே அவரிடத்துல இரவும் பகலும் வேண்டிக் கொள்வர்களுக்கு நீடிய பொறுமையோடு பதில் கொடுப்பேன் என்று சொன்னீங்களப்பா. இப்போது கூட ராஜா, யார் யார் எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ கர்த்தருடைய ஆவியானவர் அவளுக்கு இப்போதே அற்புதம் செய்யுங்கப்பா. கட்டாத வீடுகளுக்காய் ஜெபிக்கிறேன், கட்ட போற வீடுகளுக்காய் ஜெபிக்கிறேன், பணங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வீடுகளுக்காக ஜெபிக்கிறேன், திருமணம் ஆகாத இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் கூட மருத்துவமனையில போய் தன் வியாதிகளை குணப்படுத்தணும், ஆனாலும் பணம் இல்லை என்று இருக்கிற என் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். என் ஆண்டவர் எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி மூன்றின் படி நான் சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, தூரத்துக்கும் தேவனா இருக்கிறேன் என்று சொன்னாரே. உமது அடியான் ஜெபிக்கிற இந்த வேளையிலே ஒரு அற்புதங்கள் காணட்டும், ஒரு அதிசயங்கள் காணட்டும். உமது அடியான் ஜெபித்து மதுரை, திருச்சி, கர்நாடகா, ஆந்திரா இப்படிப்பட்ட இடங்கள்ல அற்புதம் செய்திருக்கிறீங்கப்பா. நேராய் போய் அல்ல, அவளுக்கு நான் செய்தது தொலைபேசி மூலமாய் அற்புதம் செய்திருக்கிறீங்களே. இப்போதும் இந்த தொலைக்காட்சியின் வாழியாய் என் தெய்வம் அவளுக்கு அற்புதம் செய்வதாக. தொடர்ந்து எங்களை நடத்துங்க. உம்முடைய நாமம் உயர்ந்திருப்பதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தருடைய கிருபை என்னாலும் உங்களோடு கூட இருப்பதாக. உங்களுக்கு சமாதானம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.